உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
நீங்கள் மேயர் பிரியா வந்துட்டாங்கன்னே கூட நீங்கள் வந்து நிற்கிறது சரியா? ரெண்டு பேரும் ஒரே ஏரியாக்காரங்கன்ட்டு இந்த கேள்வி வைக்கிறாங்கல்ல. நியாயமாக அக்கா பேசணும். மேயர் அக்கா என்ன சொல்லுது?
டீ சாப்பிட்டாங்க, டிஃபன் சாப்பிட்டாங்க,
உலகத்தில் இப்படி ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்க்கவே முடியாது. என்ன பார்க்க முடியாது? இல்லை கேட்குறேன், இந்த அக்கா தானே சொல்லுச்சு, இப்படி ஒரு முதலமைச்சர் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவங்க டீ வாங்கி கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா?
இது பத்து ரூபா டீ வாங்கி கொடுத்ததா?
நீங்கள் வந்தால் அவங்க சொல்கிறது சார், திமுகவில் முதலமைச்சரோ அமைச்சரோ துணை முதலமைச்சரோ வந்தால் கூட்டம் கூட்டிகிட்டு வர்றது நாங்கள் தான்றாங்க. என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க நேரில். இவங்க தான் கூட்டம் கூட்டுவாங்களாம், கூட்டுறது, ப்ளீச்சிங் போட்டு போகிறது, ஒரு குப்பை போடணும் போய் உடனே எடுக்கிறது, எல்லா வேலையும் செய்து கொடுக்குற எங்களை மறுபடியும் ரோட்டில் தட்டுறதுக்கான காரணம் உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா? இல்லை எங்களுடைய பொருளாதாரத்தை மொத்தமாக நசுக்கி பாதி சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லலை, வேலையில் வெளியே போன்ட்டீங்க. அப்போ வேலையில் வெளியில் போன ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட விளிம்பு மக்களை ஒரு இடத்துக்கு தள்ளுறீங்களே, இன்னும் எவ்வளோ உங்களுக்கு கிட்னி தேவைப்படுதா? அந்த கிட்னி நாங்கள் விற்கிறதுக்காக எங்களை அந்த இடத்துக்கு தள்ளுறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்லணும் சொல்லுங்கள்? இளமை புகுத்தி விடும்ன்றாரு இவங்க. நான் எதுக்கு சொல்றது தெரியுமா? ஆனந்த் அவர்கள் பேசக்கூடிய வட்டார வழக்கு மொழி நக்கல் பண்ணுறீங்களே, இளமை புகுத்தி விடுதா? நான் கேட்குறேன், இளமை புகுத்தி விடும். அந்த அம்மா மாடை காணா புருஷனை காணான்றது. இப்போ கூட தொள்ளாயிரத்தி இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
உனக்கோசம் தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்லை, பார்ப்பனியத்தை பற்றி பேசக்கூடிய நீங்கள் ஜெயலலிதாவுடன் மேடை ஏற வேண்டிய அவசியம் என்ன? ஜெயலலிதா மேடை ஏற்றிய பொழுது திமுக கலைஞர் செய்யாத அந்த விஷயத்தை ஜெயலலிதா செய்தார்கள். எனக்கு அருகிலே சேர் போட சொன்னாங்க, வாங்க திரும்பான்னு என் கூட உட்கார்ந்து மேடையில் பேசினாங்க. அந்த வீடியோ இருக்குல்ல இப்போ. அப்போ அந் அப்போ அந்த பார்ப்பனியம் அன்னைக்கு உங்களை தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சு அங்கீகரிச்சப்ப இணிச்சுது. இன்னைக்கு எம்ஜிஆர் தான் பார்ப்பனியத்தை வளர்த்தாரு. என்ன என்ன சொல்ல வரீங்க நீங்க? நீங்கள் யாருக்கான எதிரான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒன்பதாவது நாளாக இன்னைக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவங்களுடைய பதிவுகளை அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கூட நேரில் போய் கலந்துக்கிட்டு இருந்து அங்கே அங்கிருந்து பேட்டிகள்லாம் கூட கொடுத்துருந்தீங்க. நேற்றைய தினம் இரவு வந்து அதற்கான பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்துச்சு. அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அங்கே போய் கலந்துக்கிட்டு பேசியிருந்தார்.
ம்
மேயர் பிரியா கூட இருந்தாங்க. சர்ச்சை எங்கே ஆரம்பிக்குதுன்னா அவர் கொடுத்த அந்த பேட்டியிலேருந்து தான் ஆரம்பிக்குது.
ம்
அந்த பேட்டியில் கொடுக்கும்போது நீலம் அப்படின்ற அந்த ஒரு யூடியூப் சேனல் அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க, இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்களே என்ன, இல்லை வாக்குறுதியெல்லாம் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யார், எந்த சேனல் அப்படின்னோடனே நீலம் சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் பத்திரிகையாளர்கள்லாம் சந்திக்கிறேன், உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
ம் ம் ம்
பத்திரிகையாளர்களே கேள்வி கேட்கும்போது எங்கள் ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாரு.
ம்
இது ஒரு பெரிய கண்டனத்திற்குரிய விஷயமா மாறி இருக்கு. பத்திரிகையாளர்களை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், சென்னை பிரஸ் கிளப் கூட கடும் அழுத்தத்துக்கு பிறகு ஒரு வந்து ஒரு இதை கொடுத்துருக்கு, கண்டன அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்கு அப்படின்போது எப்படி பார்க்குறீங்க சேகர் பாபுவோட இந்த தொனியை எப்படி பார்க்குறீங்க?
ம் ம்
தூய்மை பணியாளர்களோட போராட்டம் இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்குன்றது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதல்ல சேகர் பாபுக்கும் இந்த தூய்மை பணியாளர்கள் சம் விஷயத்திற்கும் என்ன சம்பந்தம்ன்றது அடிப்படையாக கேட்க வேண்டிய கேள்வி.
ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான் அது.
இந்த இடத்தில் பேசியிருக்கணும்னா கே என் நேரு பேசலாம், மேயர் பிரியா பேசலாம், துணை முதலமைச்சர் பேசலாம், முதலமைச்சர் பேசலாம்.
ம் ம்
சம்பந்தமே இல்லாமல் நீ எதுக்காக வந்து பேசுகிறேன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல, இது ஒன்று. ரெண்டாவது, அந்த கையை பின்னாடி கட்டிக்கிட்டு அந்த தோரணையாக வந்து அந்த ஒரு ஆணவத்தோடு, நீ யார் நீலம், உங்கள்கிட்டலாம் நான் பேச மாட்டேனே, நான் வழக்கமாக யாருக்கெல்லாம் காசு கொடுத்து செட் பண்ணி கேள்வி கேட்க சொன்னால் அவங்க தான் வந்திருக்காங்க, புதுசாக கேள்வி கேட்டுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சாரு பாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
அது கஷ்டம் தான். ஆமாம்,
இப்போ நீங்கள் அவ்வளோ ஊடகத்துக்கு மத்தியில் கரெக்டாக அவரை ஐடென்டிஃபை பண்ண தெரியுதுன்னா, நீ வழக்கமாக எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து அவங்கள பழக்கி வச்சிருக்கியல, அவங்க யாருன்னா க கரெக்டாக நியாயமாக கேள்வி கேட்குற ஆள் கேட்ட உடனே டக்குன்னு யாருன்றது துண்டை தெரிஞ்சிடுச்சு. அது நீளம்னு உடனே கொடுக்க மாட்டேன்.
அவர் தப்பு. ஆனால் ஆக்சுவலாக அவர் மேலே தான் தப்பு, நீலம் அந்த இவர் மேலே தான் தப்பு.
ம் ம் ம்
என்னன்னு கேட்டோம்னா என்ன சேனல் கேட்டால் கருப்பு சிவப்புன்னு சொல்லியிருக்கணும் அவர்.
அப்படி இல்லையே, அப்படின்னா பேமெண்ட் வர்றது தெரிஞ்சிருக்குமே, பெறப்பட்ட தொகை என்னன்றது
அப்படி சொல்லியிருந்தாருன்னா அவர் இல்லை யோசிச்சிருப்பார், கருப்பு சிவப்புனா நம்மளுதாச்சே என்ன அப்படின்னு.
நம்ம தான் சேட்டு கரெக்டு. இப்போ நீளம்னு ஒன்று இந்த உனக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், முதலமைச்சர் அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கலையே, காட்டு காட்டுன்னு சொல்லும் பொழுது அப்போ எவ்வளோ பெரிய மேதாவி சேகர் பாபுன்னு உங்களுக்கு புரியுதா? ஓ முதலமைச்சர் கொடுத்தே உனக்கு தெரியலையே, நீ என்ன அமைச்சர்? அதுக்கு தான் சொன்னேன் துறை சார்ந்த அமைச்சர் வரணும். நீங்கள் மேயர் பிரியா வந்துட்டாங்கன்னே கூட நீங்கள் வந்து நிற்கிறது சரியா? ரெண்டு பேரும் ஒரே ஏரியாக்காரங்கன்ட்டு இந்த கேள்வி வைக்கிறாங்கல்ல, நியாயமாக அக்கா பேசணும். மேயர் அக்கா என்ன சொல்லுது?
டீ சாப்பிட்டாங்க, டிஃபன் சாப்பிட்டாங்க,
உலகத்தில் இப்படி ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்க்கவே முடியாது. என்ன பார்க்க முடியாது? இல்லை கேட்குறேன், இந்த அக்கா தானே சொல்லுச்சு, இப்படி ஒரு முதலமைச்சர் நீங்கள் பார்க்கவே முடியாது, அவங்க டீ வாங்கி கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா?
இது பத்து ரூபா டீ வாங்கி கொடுத்ததா?
அப்போது மேயர் பிரியாவுக்கே அந்த மனநிலை மாறணும். இந்த சமூக மக்களுக்கு இவர் டீ வாங்கி கொடுத்துட்டார், இந்த சமூகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் வாங்கி கொடுத்தாருன்றது அது பெரிய விஷயமா நீ போர்ட்ரேட் பண்ணுறீங்கல்ல, அங்கேயே ஒரு சிக்கல் இருக்குது, உளவியல் சிக்கல் இருக்குது. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டீ வாங்கி கொடுக்கறது யார் வேணால் வாங்கி கொடுப்பான், கரெக்டுங்களா? அப்போது இன்னும் சொல்ல போனால் ஆளுநர் மாளிகையில் டீ கொடுக்குறாங்கன்னு முதல்ல போன குரூப் தானே உங்கள் குரூப்பு, இல்லைன்னு மறுக்க முடியுமா? என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு சமோசா வச்சாங்களா சார்? சிக்கன் சமோசா இதை கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். உண்மைதானே சார்? திமுக சொன்னது கூட்டணி கட்சிகளை இப்போ வந்து புற என்ன கூட்டணி கட்சியோடு சேர்ந்து புறக்கணிக்கிறேன்ட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து, டீ விருந்து தான் நான் தேநீர் விருந்துனா கொடுத்தோன்னே முதல்ல போய் டீ குடிக்க போன குரூப்பு, நீ என்னமோ டீ வாங்கி கொடுத்தது அவ்வளோ பெரிய விஷயமா நீங்கள் பேசுறதுன்றது அது பெரிய ஒரு உளவியல் சிக்கல். மேயர் பிரியாவுக்கு இன்னமும் தன்னை தாழ்ந்த சமூகமாக தானே நினைத்து கொண்டு, இந்த சமூகமும் தாழ்ந்த சமூகம் நினைத்து கொண்டு பேசக்கூடிய பேச்சான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், சேகர் பாபுடைய இந்த ஆணவ பேச்சு என்பது கண்டிக்கத்தக்க விஷயம்.
ஏன் அது ஏன் அவ்வளோ ஒரு கோவமா அதை வெளிப்படுத்துறாருன்னு தெரியல. பேச்சுவார்த்தைன்றது பல கட்டங்கள் நடக்க தான் செய்யும், அது தோல்வி அடை செய்யும், ஏத்துப்பாங்க.
ம் ம் ம்
அடுத்த நாள் மதியம் வரைக்கும் பேச்சுவார்த்தை இருக்குன்னுலாம் சொல்ற, அது வரைக்கும் ஓகே. ஆனா அதை தாண்டி நீ யாரு, எந்த இதுல இருந்து, இப்போ சோசியல் மீடியான்றது ஒரு முக்கிய முக்கியமான ஒரு ரோல் இப்போ நம்ம இதுல இப்போ இந்தியாவில் இருந்துட்டு தானே இருக்கு.
ம் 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 ம்
அது மூலியமா நிறைய விஷயங்கள் வெளியே வருது இல்லையா?
அது மூலம் தான் சார் வருது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இன்றைக்கி நான் கேட்குறேன் சார், இந்த யூடியூப் சேனல்கள் இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாமல் போனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் வரைக்கும் எந்த செய்தி வரல. ஆறாவது நாள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கிற தவிர்த்துட்டு யூடியூப்ல கையில் எடுக்கும் போது தான் இந்த செய்தி பெரிய பேசும் பொருளாக மாறுது.
ம்
அப்போது இவங்க வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் மிக முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து பயப்படுற, ஏன்னாக்கா செட்டிங்க்கு ஒத்து வர மாட்டுறாங்க, எல்லாருமே செட்டிங்க்கு ஒத்து வந்துருவாங்க. அப்போ அந்த ஒரு பயம் வருது. மூணாவது விஷயம், அந்த விளிம்பு நிலை மக்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? ஏன் நாங்கள் பொருளாதார ரீதியாக மேலே வரவே கூடாதா? நாங்கள் மேலே வந்துட்டால் மறுபடியும் எங்களை பொருளாதார ரீதியாக தான் நீங்கள் நசுக்கிறீங்க. அப்போது இந்த சமூகத்திலிருந்து இந்த இடத்துல இருந்து நாங்கள் மேம்பட்டு வரும்பொழுது மறுபடியும் எங்களை அந்த இடத்துக்கு தள்ளுறதுக்கான காரணம், நீங்கள் வந்தால் அவங்க சொல்கிறது சார், திமுகவில் முதலமைச்சரோ அமைச்சரோ துணை முதலமைச்சரோ வந்தால் கூட்டம் கூட்டிகிட்டு வர்றது நாங்கள் தான்றாங்க. என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க நேரில். இவங்க தான் கூட்டம் கூட்டுவாங்களாம், கூட்டுறது, ப்ளீச்சிங் போட்டு போகிறது, ஒரு குப்பை போடணும் போய் உடனே எடுக்கிறது, எல்லா வேலையும் செய்து கொடுக்குற எங்களை மறுபடியும் ரோட்டில் தள்ளுறதுக்கான காரணம் உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா? இல்லை எங்களுடைய பொருளாதாரத்தை மொத்தமாக நசுக்கி பாதி சம்பளம் கொடுக்குறேன்னு சொல்லலை, வேலையில் வெளியே போன்ட்டீங்க. அப்போ வேலையில் வெளியில் போன ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட விளிம்பு மக்களை ஒரு இடத்துக்கு தள்ளுறீங்களே, இன்னும் எவ்வளோ உங்களுக்கு கிட்னி தேவைப்படுதா? அந்த கிட்னி நாங்கள் விற்கிறதுக்காக எங்களை அந்த இடத்துக்கு தள்ளுறீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு என்ன அரசாங்கம் பதில் சொல்லணும் சொல்லுங்கள்? இன்றைக்கி கிட்னி திருடு எவ்வளோ பெரிய மிக முக்கியமான விஷயமா போகுது. வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறானுங்களா ஒரு குரூப்பு?
கிட் கிட்னி திருட்டா,
அது மாசு எதை மாற்றி சொல்லியிருக்காருல, முறைகேடு நல்லா சொல்லலாம் எனக்கும்.
கிட்னி முறைகேடு.
சரி விடுங்க, அந்த இடத்துல மாசுவை நம்ம பேசி ஆகணும். ஒரு ஒன்று சேகர் பாபு, சரி மாசு இதை குறித்து பேசியிருந்தா கூட ஏதோ சுகாதாரத்துறை அமைச்சர் அவங்களுக்காக வந்து ஏதோ பேசுகிறாரு, நீங்கள் வந்து இப்படி இருக்கிறீங்க, நாங்கள் ரிப்பன் பில்டிங்குள்ளே மழை வந்தப்போ உள்ளே சேர்க்கலை, ஒரு நாள் முழுக்க நினைஞ்சு ஈர துணியிலே இருந்து அப்படியே காஞ்சி ஒரு இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, பெண்களுக்கு வந்து ஒரே நாளில் இருபத்தஞ்சி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் வந்திருக்கு அவங்க என்கிட்ட சொன்னது. மூணாவது அவங்க சொன்னது, இந்த இந்த வேலைக்கு வந்த பிறகு அதிகமான வலு தூக்கி அந்த நோய் தொற்றுக்குள்ளேயே அந்த இருந்து இருந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை மாதவிடாய் வருதுன்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணது. கிட்டத்தட்ட அங்கே வேலை செய்கிற பெரும்பாலான நபர்களுக்கு அப்படி வருதுன்னும் பொழுது, ஸோ அவங்களுக்கான உடல்நலத்தை பாதுகாத்து அவங்க கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மாசு பேசினா கூட ஓகே. சேகர் பாபுக்கு இதில் ரோலே இல்லையே, கரெக்டுங்களா? நீங்கள் எதுக்கு உள்ளே வந்தீங்க? அறநிலைத்துறை சார்ந்த அமைச்சர் இதை குறித்து பேச வேண்டிய அவசியம் என்ன? மேயர் பிரியா இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பேசுறீங்க? சம்மந்தப்பட்ட நபர் மேயர் பிரியா தானே சார், இவருக்கு என்ன சார் அங்கே ரோலு? என்ன ரோலு?
அப்போது இதுதான் ரொம்ப நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து ஆணவத்தோடைய உச்சம் சார். நீங்கள் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, உங்களுக்கு அதில் விதியின் மீது நம்பிக்கை இருக்கோ இல்லையா, கர்மான்றது எப்பயுமே ரிட்டர்ன் அடிக்கும் உங்களை. ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காதுன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சதுக்கான எதிர்வினை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கணும் பொழுது இந்த ஆணவ பேச்சு, இந்த ஆணவத்தனமான ஆட்சிக்கு நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும். ஏன்னா இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு போராடாத துறை எந்த துறை சொல்லுங்கள்? போராடாத நபர்கள் யார்? செவிலியர், மருத்துவர், போக்குவரத்து துறையிலேருந்து மின்சாரத்துறையிலேருந்து எல்லா துறையும் போராடியாச்சு. முந்தா நேற்று ஓஎம்ஆரில் திருநங்கைகள் கூட போராடிட்டாங்க. கண்ணகி நகரில் கொண்டு போய் எங்களை போட்டீங்க குடியிருப்பு, நாங்கள் ஃபுல்லாக க்ரைம் அதிகமாக நடக்குது, எங்களால் அங்கே வந்து நிம்மதியாக இருக்க முடியலன்ட்டு. அவர்கள் எவ்வளோ பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்பட்டால் ரோடு பிளாக் பண்ணுவாங்க பாருங்கள். அப்போ யார் தான் போராடல? எல்லாரும் போராடியாச்சு. நீங்கள் மாற்றுத்திறனாலாம் மனிதத்தன்மை ஏற்று இவர்கள் நடத்தின விஷயமா இருக்கட்டும், ஆசிரியர் போராட்டத்தின் போது இதே போல் ரொம்ப அலட்சிய போக்கில் இருந்து மூணு நாள் வரைக்கும் மருத்துவ குழு அனுப்பாமல் இவங்க இருந்ததாக இருக்கட்டும், தொடர்கதையாக போராடினாலாம் ஒன்று மிரட்டுறது. இன்றைக்கி ஜனநாயகப்படி அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்களே தவிர ரோட்டில் இறங்கி அவங்க பஸ்ஸை மறிக்கலை, ஆர்ப்பாட்டம் பண்ணல, சத்தம் போடலை, பேரணி போகல, ஊர்வலம் போகலை. அவங்களை எப்படி நீங்கள் போராடினா காவல்துறை வச்சு இவங்க நீங்கள் மிரட்டுவீங்க? இனி போராடினால் கைதுன்னு சொல்லி அடுத்து உங்களுக்கு ஒரு அறிக்கை வந்து எல்லா நியூஸ் கார்டு வந்துச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா நியூஸ் சேனலில். அப்போ இது எப்படி உங்களால் செய்ய முடியுதுனாக்கா எவ்வளோ பெரிய ஆணவ போக்குன்றதை தாண்டி இந்த இடத்துல நம்ம உதயநிதியை பற்றி பேசி ஆகணும்.
நீ என்ன பண்ணாரு?
அவர் எம்எல்ஏவான உடனே முதல் முதல்ல செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? அவர் பகுதியில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை தான் ஒவ்வொரு டாய்லெட்டாக போய் பார்வையிட்டு இந்த தண்ணிலாம் இதை சுத்தம் பண்ணுங்க, இதை பண்ணுங்கன்னு சொன்னார்.
ஆமாம்,
அன்றைக்கி செஞ்ச அந்த வேலையில கூட நின்று செஞ்சது யார்? இதே துப்புரவு பணியாளர்கள். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எட்டு நாளாக ரோட்டில் உட்கார விட்டுட்டு எங்கே போனீங்க?
இவங்க எம்என் ராஜன் வீட்டுக்கு போய்
எம்என் ராஜன் வீட்டுக்கு. ஒரு நடிகை கடிதம் எழுதுனாக்கா உடனே அங்கே போக முடியுது. உங்கள் அப்பா பேஸ்மெண்ட்டில் அவங்க, அதனாலயா இல்லை கேட்குறேன். இது இது இதெல்லாம் வந்து சாபக்கேடு சார். இந்த ஆட்சியில் வந்து பெரிய பெரிய நபர்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குது.
இல்லை, இதை இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கோம், ஒரு யூடியூப் சேனலில் நம்ம இதை பேசுகிறோம்.
ம்
ஆனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இதை எவ்வளோ கவர் பண்ணுறாங்க, இதை பற்றின டிபேட்டுகள் வரலை.
ம் கவர் தான்.
வராததன் பின்னணி ஏன்?
கவர் பண்ணாதுக்கு பின்னாடி இருக்கிறது கவர் தான் சார். வேறு என்னவா இருக்க முடியும் சார்?
எத்தனை நாள் மறைக்க முடியும் சார்?
அவங்களால வந்து நல்லா புரிஞ்சுக்கிங்களேன், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கலாம், கவர் பண்ணலாம், கவரை வைத்து இவர்கள் கவர் பண்ணலாம். அது யூடியூப்பில் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பேசும் பொருளாக இல்லை ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவராக வர ஆரம்பித்து பேச ஆரம்பித்த பிறகு மெயின் ஸ்ட்ரீம் அதுக்குள்ளே வந்து தான் ஆகணும். நிர்பந்தம், ஒரு நியூஸ் கார்டை அதை போட்டு தான் ஆகணும். நிர்பந்தத்தை நம்ம தான் கிரியேட் பண்ணுறோம், யூடியூப் தான் கிரியேட் பண்ணுது.
இல்லை, எங்கே வருத்தம் வருதுன்னா, இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி செல்லூர் ராஜுவை பின்னாடி வேற காரில் போய் ஏறுன்னு சொல்லும்போது கொடுக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸு
ம் அதை என்ன போட்டாங்க தெரியுமா? இந்த சமூகத்தை சேர்ந்த நபர் இந்த சமூகத்தை சேர்ந்த நபரை உள்ளே ஏற்ற மறுத்து விட்டார், அப்படிதான் போட்டானுங்க.
அப்படி போடக்கூடிய முடியும்னா உங்களால் நியூஸ் கார்டு போட முடியும், அதை ஒரு பிரேக்கிங்காக போட முடியும், அதை ஒரு சென்சேஷன் ஆக்க முடியும்னா இது எவ்வளோ பெரிய விஷயம், இதை வந்து எவ்வளோ அடித்தட்டு மக்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது அது ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு நியூஸாக கூட உங்களால் சொல்ல முடியலன்றது வருத்தத்திற்குரிய விஷயமா தான் இருக்கு.
ம் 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 சார், நமக்கு இந்த வரதா புயலுக்கு முன்னாடி இன்னொன்று புயல் வந்துச்சுன்னா சார், அது கஜா புயல்.
கஜா புயலா?
அந்த டைம்லேயும் சரி, அதே மாதிரி செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டு சம்பிச்சு போச்சுல, அப்போ அந்த பாட்டெல்லாம் பேக்ரவுண்டில் போட்டு போட்டாங்க, ஞாபகம் இருக்கா? இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது போதும், அதெல்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடி மனிதாபிமானம் வந்துருச்சுனாங்க.
ஆமாம் ஆமாம்
அதை விட ஒரு மோசமான சூழல் தான் கொரோனா காலம். அந்த காலத்தில் உறவுகள் இறந்து போன பிறகு தந்தை இறந்தால் மகன் போல, மனைவி போகல, தொடலை. அன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், கலாச்சாரம் கலாச்சாரம்னு பேசக்கூடிய தமிழ்நாட்டில் அன்னைக்கு கலாச்சாரம் காணாமல் போச்சு சார். சங்கடங்கு சம்பிரதாயம் கடைசியாக குளிக்க வைப்போம்ல, செய்யலை யாருமே.
ஆமாம் சார், கவரில் போட்டு தான் சார் அங்கே எரிச்சாங்க, இங்கே நின்று பார்த்தாங்க, அந்த ஃபேஸ் கூட தெரியாது.
ம் அதை தான் சொல்கிறேன், தெரியல. உன் குடும்பம் தானா உன் அப்பம் தானான்றதையும் உனக்கால கன்ஃபார்ம் பண்ண முடியாத ஒரு சூழல். அந்த சடங்கு சம்பிரதாயமே உடஞ்சி போச்சு ஒரு நோயால். அன்னைக்கு யதார்த்த உண்மையை யார் புரிஞ்சுக்கல தெரியுமா? நம்ம தான். என்னன்னா, அன்னைக்கு அவருக்கு நிர்ணயிக்கப்பட்ட தேதி வந்துருச்சு, போயிட்டார். நமக்கும் அதே தேதி வந்தால் நம்மளும் போக தான் வேணும்னும் பொழுது அதை நீங்கள் செஞ்சுருக்கலாமே. இங்கே ஒரு அச்சம் உங்களுக்கு, கொரோனா கொரோனா. இன்றைக்கி அதே கொரோனா வந்தப்போ அந்த பயம் இல்லையா? அப்போ உங்களை பயமுறுத்தி உங்களை தனிமைப்படுத்தி இவ்வளோ பண்ணும் பொழுதெல்லாம் உறவாக நின்னவன் சார் அவன். உன் சொந்த பந்தம் தொடாத உடவுல அவன் தொட்டு தான் தூக்கி அன்னைக்கு செய்த அந்த நபர்களை இன்றைக்கு குப்பை போல தூக்கி எறியுதுன்றது வந்து அதை தான் சொல்கிறேன். அதிகார மையத்தில் இது என்ன சொல்கிறது, சாத்தான்கள் ஆட்சி செய்தால் சாத்திரங்கள் பிணம் தின்னுன்றோம்ல, அப்படித்தானே நடக்கிறதான்னு இன்னைக்கு ஒரு கேள்வி அவங்க எழுப்பும் பொழுது என்ன பதில் சொல்ல போகிறான்னு எனக்கு புரியல.
ஏன்னா எதிர்கட்சியாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதுறீங்க, கை கொடுக்குறீங்க, நிற்கிறீங்க, தோளோடு தோள் நிற்கிறீங்க, உங்களுக்கு பின்புலமாக பொதுமக்கள் வந்து நிற்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதுவே ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் ஒரு பார்வை கூட, ஒரு துணை முதலமைச்சரை கூட அனுப்ப மாட்டேன் அப்படின்றதுன்றது
ம் அவர் எம்எல்ஏ ஆனாலும் சீன் போடுவார், கக்கூஸ் கக்கூஸாக போய் ஆய்வு பண்ணுறது, உடனே கூப்பிட்டு க்ளீன் பண்ணுங்கன்னு சொன்னது எல்லாத்துக்கும் நியூஸ் கார்டை நீங்கள் கவனிச்சிங்களா? மெயின் ஸ்ட்ரீமில் அப்போ துணை முதலமைச்சர், ஒரு துணை முதலமைச்சர் கக்கூஸ் பப்ளிக் டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டாரு, அதை போய் பார்வையிட்டுட்டாருன்ட்டு. அதில் என்ன வேடிக்கை தெரியுமா? இன்னும் ஒரு சில இடத்துக்கு போனாங்க, ரெண்டு கக்கூஸ் ஒரே இதில் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இவங்க இதில் இதே ஆட்சியில் தான் இதே மாதிரியான பொது கழிப்பிடத்திற்கு தலைவர்கள் பேரை சுட்டினாங்க. என்ன மாதிரியான அவலம்லாம் நடக்கணுமோ நடக்குது சார். இது என்னன்னு சொல்கிறது, சாபக்கட்டுன்னு சொல்கிறதா இல்லை இவர்களுக்கான இறுதி கட்ட இறுதி கட்டத்தை திமுக அந்த ஆட்சிக்கான இறுதி கட்ட நிமிடங்களை நெருங்கி கொண்டிருக்காங்கன்னு சொல்கிறதான்னு புரியல.
இது ஒரு பக்கம் திமுக ஆட்சியில் இந்த மாதிரியான விஷயங்கள், தூய்மை பணியாளர் பிரச்சனை. இன்னொரு பக்கம் தவெகவுடைய இந்த மாநில மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அதோடைய ஆலோசனை கூட்டம் அப்படின்றது நடந்தது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து நிறைய சொல்லியிருக்கார் இந்த மாநாடை பற்றி. மாலை நாலு மணிக்கு நடக்க வேண்டிய அந்த மாநாட்டுக்கு விடிய காலை நாலு மணிக்கே வந்துருவாங்க எல்லாருமே அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
ஏன்னா அதற்கு உதாரணம் விக்கிரவாண்டியே இருக்கு.
ம்
எப்போ ஆரம்பிக்கிறது அதுக்கு முன்னாடியிலே வந்துட்டாங்க. அப்புறம் மதுரைக்கு அவர் போகும்போது வர வேண்டியதுக்கு முன்னாடியே வந்துட்டாருன்றதெல்லாம் அது உதாரணமாக கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
அது இன்னும் மிகைப்படுத்துறதுக்கான வேலையெல்லாம் இல்லை.
ஆனால் எல்லா ஊர்லையும் ட்ராவல் பண்ணி வரவே நாலு மணிக்கு வர முடியாது.
ம் ஆமாம்,
பிஃபோராக பிளான் பண்ணி வந்தால் தான் வர முடியுன்ற மாதிரி தான்.
இது வந்து மிகப்பெரிய ஒரு மாநாடு.
ம்
காரணம் அந்த அளவே சொல்றேன், அந்த ஐநூறு ஏக்கர் அளவு, அப்புறம் பார்க்கிங்க்கு ஒரு இரநூறு ஏக்கர் அப்படின்றது என்ன திட்டம்?
ம்
ஏன்னா இவ்வளோ பெரிய மாநாடு இது வரைக்கும் இவ்வளோ பெரிய அளவில் யாரும் பண்ணலை அப்படின்னும் போது நிறைய நெருக்கடிகளும் இருக்குன்றதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது.
பண்ணலை.
அதற்கான செய்திகளும் ஒரு பக்கம் வருது. என்ன நடந்துகிட்டு இருக்கு?
வரலாற்றில் இது வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களோ கலைஞர் அவர்களோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களோ செய்த மாநாட்டை விட மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இவ்வளவு பெரிய ஏக்கரில் ஒரு மாநாடு இதுவரைக்கும் மதுரை மண்ணில் நடந்ததில்லை, முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், அவர்கள் சொல்லுவது கல்லூரி படிப்பு பள்ளி படிப்புலாம் இருக்குல்ல, நீ பாஸ் ஆகிற ஃபெயில் ஆகிறது ரெண்டாவது விஷயம். அதில் போகும் பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல. இன்றைக்குமே நம்ம யோசிச்சு பார்த்தோன்னா, யோசிச்சு பாருங்களேன், எத்தனை வயசானாலும் கல்லூரி படிப்புடைய நினைவுகளும் க பள்ளி படிப்போட நினைவுகளும் பசுமரத்து ஆணி போல் வந்து ஒரு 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 நினைவுகளை ஏற்படுத்தி ஒரு அனுபவத்தை கொடுக்கும்ல. அதுபோல் அரசியலுக்கு தேவையான அரசியலை பற்றி அதிகமாக பேசக்கூடிய மண்ணுனா அது மதுரை மண். நண்டு சுண்டெல்லாம் பேசும். நீங்கள் அங்கே போய் பாருங்களேன், அவங்க இங்கே சென்னையில் இருக்க பிள்ளைங்களுக்கு மாதிரிலாம் கிடையாது. இவங்களுக்கு வந்து இது எந்த ஒன்று கெட்டி விட்டுட்டு ஒரு மாடை செக்கில் சுற்ற விடுற மாதிரி ஹிந்தி படி, இங்கிலீஷ் படி, அது படி, ஃப்ரெஞ்சு படி, இப்படி ஓடி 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 அவங்க ஓடுவானுங்க. அந்த பொது சூழலுக்குள்ளே அந்த உறவு முறைகளுக்குள்ளே சேர்ந்து வாழக்கூடிய பழக்கம்லாம் இங்கே கிடையாது. அந்த ஆனால் அந்த மண்ணில் அப்படி கிடையாது. அந்த இடத்துல வந்து நீங்கள் கலந்து கொள்வது என்பதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியலுடைய அனுபவத்தை உங்களுக்கு புதிதான ஒரு கோணத்தில் உங்களுக்கு காட்டுன்றதான். இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு அரசியல் மாநாடு இத்தனை ஆண்டு காலம் இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் இருந்த இடத்துல இருந்து இன்றைக்கு விஜய் அவர்கள் புதிதாக களத்துக்குள் வரும் பொழுது அவர்களை தாண்டிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டமோ, அவர்களை தாண்டி ஒரு பிரம்மாண்டமான அவ்வளோ பெரிய ஒரு ஐநூறு ஏக்கர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது சார். அது அதில் குறிப்பாக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் நடத்தும் பொழுது அவர்களுக்கு பக்கம்பலமாக பத்துலேருந்து ஒரு ஒரு முப்பது அமைச்சர், இருபது அமைச்சர், முப்பது எம்எல்ஏ, ஐம்பது எம்எல்ஏ, நூறு இப்படி இருக்கக்கூடிய இடத்துல அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஒன் மேன் ஷோ விஜய்ன்ற ஒற்றை நபருக்காக அந்த வரக்கூடிய கூட்டம் விஜய் அவர்களை சாதிய ரீதியாக சமூக ரீதியாக பார்க்காமல் ஒரு அரசியல் கட்சி தலைவனாகவும் தனக்கு பிடித்த ஒரு ஒரு அண்ணன் ஒரு சகோதரன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்திற்கு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை அங்கே வந்து ஒரு ஒரு ஆரம்பிக்க போகிறாரு. குறிப்பாக எல்லாருக்கும் தெரியும், நிச்சயமாக அங்கே திமுகவை அடிப்பார், பிஜேபி அடிப்பார். அளவுகோல் தான் மாறுமே தவிர அடின்றது கன்ஃபார்மாக இருக்கணும் பொழுது அதை எதையெல்லாம் சொல்ல வராரு, அந்த இடத்தில் யாரை மேடையேற்ற போகிறார் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கிறது.
ம்
யாரைன்னா அரசியல் தலைவர்கள் கிடையாது. இந்த சமூகத்தில் இந்த இடத்துல ஒட்டுமொத்தமாக வந்து கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரண குடும்பத்தை ஏற்றலாம், பரந்தூர் மக்களை ஏற்றலாம், ஆணவ படுகொலை நடந்த அந்த பையனோட குடும்பத்தை ஏற்றலாம், லாக்அப் டெத் நடந்த அந்த குடும்பத்தை ஏற்றலாம், தொடர்ச்சியாக சாதிய ரீதியாக பாதிக்கப்பட்ட தங்கதுரையெல்லாம் மேடை ஏற்றி அவரை கொடுத்தாரு பார்த்தீங்களா, திருநங்கைகளை மேடை ஏற்றினார் போல். அதுபோல் வந்து யாரெல்லாம் மேடை ஏற்றி எந்த விஷயத்தை பறைசாற்றுவார்ன்ற ஒரு முக்கியமான ஒரு ஒரு அரசியல் பரபரப்பு அங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கணும் பொழுது அந்த ஒரு கிலோமீட்டர் ரேம்ப் மட்டுமே சந்திப்பதற்கு இங்கே போடப்படுகிறது. அந்த டீ வடிவில் போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவர் சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கும்? நான் ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறேன் சார். அன்னைக்கு எழுபது ஆண்டு கால கட்சி திமுக, தளபதி வர்சஸ் தளபதினு வச்சுப்போமே, முதல்வர் தளபதி இருக்கார்ல,
சீனியர் தளபதி வெர்சஸ் தளபதியா?
ஆ நீங்கள் வயசாயிருச்சுன்றதுனால இதில் சீனியர்லாம் எடுத்துக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். அதுதான் அரசியல் புரிதல் இருக்கணும்.
வேற இப்ப எப்படி எடுத்துப்பீங்க சீனியர்னா?
அரசியல் புரிதல் அனுபவமும் ஏதாவது பெருசாக வந்து இந்த அந்த புரிதலோடு இருக்கணும். மாட்டை காணானா புருஷனை காணான்றாரு, இளமை புகுத்தி விடும்ன்றாரு. இவங்க நான் எதுக்கு சொல்கிறது தெரியுமா, ஆனந்த் அவர்கள் பேசக்கூடிய வட்டார வழக்கு மொழி நக்கல் பண்ணுறீங்கல்ல, இளமை புகுத்தி விடுதா நான் கேட்குறேன், இளமை புகுத்தி விடும். அந்த அம்மா மாடை காணானா புருஷனை காணான்றது. இப்போ கூட தொள்ளாயிரத்தி இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
உனக்கோசம் தான் பேசிட்டு இருக்கேன்.
இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ கூட அவர் ஸ்டாலின் எப்படி பேசினார், பெரியார் வந்து பலாத்கார போராட்டத்தில் கலந்துக்கிட்டேன்னு சொன்னதுலேருந்து இந்த மதில் மேல் பூனை, பூனை மேல் மதில், இந்த மாதிரி பல கதை இருக்குது சார். அந்த மாதிரி
பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம், கை தட்டுவாங்க. இல்ல தப்பா பொது அமல்படுத்த மாட்டோம், அதுக்கும் கை தட்டுவாங்க.
ஐயோ நீங்கள் வேற ஆளுங்கட்சி அதிமுகன்னு பேசுறாரு, இவர் சிஎம் இருந்துக்கிட்டு, புரியுதுங்களா?
அதிமுக
அப்போது இவர் அன்னைக்கு ஒரு கூட்டத்தை போடட்டும், நீங்கள் கூட ஒரு மாநாடு நடத்துங்கன்றேன். அன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஒரு மாநாடு நடத்துட்டு சார், தளபதி விஜய் மதுரையில் மாநாடு நடத்துறாரு. நீங்கள் இவ்வளோ பெரிய பாரம்பரியம் மீடியாவில் அவங்க கையில் இருக்குது, எல்லாம் பண்ணுங்க. யார் இது மீடியா போடுதுன்னு பார்ப்போமா? உங்கள் தான் சன் டிவி கூட போட மாட்டாங்க, எழுதி தரேன், கலைஞர் டிவி மட்டும் தான் போட்டாகணும். இல்லாட்டி எக்ஸ்ட்ரா இன்னும் ரெண்டு சேனல் இருக்குது, சித்திரம் இருக்குது, சிரிப்பொலி இருக்குது, கரெக்டுங்களா? இந்த மூணு சேனல் நீங்கள் போட முடியும். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் பேசக்கூடிய விஷயத்த அந்த மாநாட்டத்தான் ஒட்டுமொத்த மெயின் ஸ்ட்ரீமில் வந்து எல்லாமே காட்டுவாங்க.
சார், மீடியா பத்தி உங்களுக்கு தெரியாது சார், ரெண்டா பிரிச்சிருவாங்க.
ம் ம்
இப்ப நம்ம இப்ப வீடியோ பேசும்போது ரெண்டா போடுறோம்ல, அந்த மாதிரி இந்த பக்கம் ஸ்டாலின், இந்த பக்கம் விஜய் வச்சிருவாங்க.
ம் வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக செய்ய மாட்டாங்க. எழுதி தரேன் சார். சார் மீடியாக்காரனுக்கு தெரியும் எது முக்கியமாக இருக்கும், எது டிஆர்பி கொடுக்கும், எதை மக்கள் பார்ப்பார்கள், எது எங்கே வரைக்கும் எதிரொலிக்கும்ன்றது தெரியும். ஆனால் அவ்வளோக்கு இருக்குன்னா மீடியாக்காரன், புரியுதுங்களா? நீங்கள் அதான் சொல்கிறேன், நீ வேணால் ஓப்பன் சேலஞ்சு நீ ஒரு பக்கம் நடத்து, தளபதி ஒரு பக்கம் நடத்திட்டோம், யார் இதை வந்து போகிறாங்கன்னு பார்ப்போம். அப்போது எதை மக்கள் எதிர்பார்க்கிறார்களோ அதைத்தான் மீடியா காட்டும். எது நாடுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அந்த அந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநாட்டில் அடுத்த கட்டமான நடவடிக்கை என்னன்னு சொல்ல போகிறாரு, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னவா இருக்க சொல்ல போகிறாரு, எப்போ நடைபயணம்ன்றதை எப்போ அனௌன்ஸ் பண்ண போகிறாரு, அது மூலம் ஏற்படக்கூடிய இம்பேக்ட் என்ன. நம்ம திமுக வந்து தொடர்ச்சியாக வந்து அவங்க செய்யக்கூடிய மிக முக்கியமான வேலையே, அதிமுக ஒரு வேளை பிஜேபியை விட்டு வெளியில் வந்து விட்டால் அந்த கூட அந்த கட்சி கூட தி விஜய் அவர்கள் போய் சேர்ந்துடவே கூடாதுன்றதுக்கு என்னெல்லாம் செய்யணும்.
ம்
அது பெரிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
Okay,
அதற்கு யாரெல்லாம் கூப்பிட்டு பேசணும், எங்கெல்லாம் வந்து பணம் கொடுக்கணுன்ற வேலையை செய்கிறாங்கன்றது ஒரு ச ஒரு செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, ரோட்டில் போயிட்டு இருக்காலாம் டக்குன்னு எங்கே போகிற, ஏறு ஏறு சேராட்டில் ஏறுன்னு ஒருத்தன் ஏற்றுவான் தெரியுமா, எங்கே போ அங்கே போய் என்ன பண்ண போகிற ஏறுன்ட்டு அந்த மாதிரி திடீர் திடீர்னு அந்த மாதிரி எல்லா சேராட்டும் அள்ளி போட்டு கொண்டு போய் ஸ்டாலின் வீட்டில் இறக்கி விடுறாங்க. ஒவ்வொரு ஆளாக போய் உட்காந்து நேற்று வரைக்கும் திட்டிக்கிட்டு இருந்த ஆள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஸ்டாலின் மிக அருமையாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், ஐம்பது மார்க் கொடுக்கலாம். யார்? அக்கா பிரேமலதா. அப்புறம் நம்ம அண்ணன் பலாப்பழம் வச்சுட்டு சொல்லியிருந்தார், யார்? ஓபிஎஸ் அவர்கள். அவர் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நான் கேட்குறேன், நியாயமாக நீங்களே பதில் சொல்லுங்கள். ஓபிஎஸ் அவர்கள் எத்தனை வருஷமாக அரசியல் இருக்கிறாரு? மூணு முறை முதலமைச்சராக இருக்காரு. என்னைக்காவது வாக்கிங் போய் நடந்து இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கா? இத்தனை வருஷம் வாக்கிங் போகாத ஆளு இப்போ என்ன புதுசாக ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வாக்கிங் போய் பார்த்துக்கிற எப்படி?
timing வாக்கிங் டைமிங் சார்.
ம்
அவர் முன்ன பின்ன இருந்திருக்கும்.
ஆ
அன்னைக்கு எதேச்சியா அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது
டைமிங் இல்லை, உனக்கு டைம் சரியில்லை, கரெக்டுங்களா?
அது உண்மை உண்மைதானே. இன்னைக்கு திருப்பி பாஜகலேருந்து அழைப்பு வந்திருக்கு, பி எல் சந்தோஷ் வராரு, வாங்க வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க.
ஆ ம் பார்த்தீங்களா? அவ்வளோதான், அதுக்காக போட்ட குரல் வைத்தது. ஆனால் நினைக்கிறேன் ஒரே நாளில் மூணு முறை சந்திப்பு, இது எப்படி சாத்தியப்படும்? நீங்கள் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஸ்டாலின் ஐயா வரும்போது நாலஞ்சு லேடிஸ் நிற்க வச்சுட்டு அப்படியே குடுகுடுன்னு வாங்கம்மா, வணக்கம் சொல்லுங்கள் ஐயா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேச வச்சாங்களே. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு எப்படி கேஸ் நடந்திருக்கோம்?
நீங்கள் அப்படி வரீங்க, அவர் அப்படி வருவார், அவர் கையில் குச்சி வச்சிருப்பாரு, நீங்கள் பயப்படக்கூடாது.
ம் நான் பலாப்பழம் வச்சுருப்பேன் அப்படின்ட்டு இவர். அதை நான் சொல்கிறேன்ல, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இவங்க ஏதோ அரசியலில் பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதா நினச்சிக்கிட்டு
இல்லை, நீங்கள் இந்த மீட்டிங்கை நேரடியாக ஈவினிங்கே வச்சிருந்துருக்கலாம்.
ம்
அதுக்கு காலையிலேருந்து ஒரு ஹைப்பு கொடுத்துருந்துருக்கலாம். ஓபிஎஸ் மீட் பண்ண வரா வருகிறாரோ அப்படின்ற ஒரு இதை வச்சிருந்துருக்கலாம்.
ஆ ஆ பண்ணியிருக்கலாம். ஆனால் அது ஹைப்பாக இருக்காதே, என்ன அப்படின்னு போயிடும், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சாங்க. ஆனால் முழுக்க முழுக்க தளபதி, ஆமாம் செம்ம ஹைப்பு சார்.
இது பயங்கர ஹைப் இல்லை வாக்கிங்ல பார்த்தது.
அதனால தான் பழசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு. அப்போது ரெண்டு பேரும் வந்து சந்திச்சுக்கிட்டு இவங்க பண்ணக்கூடியது என்னன்னா, மேக்சிமம் தளபதி விஜயோடு யாருமே போகாமல் பார்த்து கொள்வது எப்படி, யாரெல்லாம் எதிராக களமிறக்குவது.
ம்
நீங்கள் அண்ணன் திருமாவை எதிராக களமிறக்கி விட்டு, ஜவஹர்லாவை எதிராக களமிறக்கி விட்டு, இப்போ வேல்முருகன் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சு, இப்போ அண்ணன் சீமானை இறக்கி விட்டு, நீங்கள் எவ்வளோ பேரை இறக்கி விட்டாலும் உங்களால் வந்து இவ்வளோ கட்சிகள் ஒன்று கூடியும் அவருடைய பிம்பத்தை மறைக்க முடியலையே, அதை உடைக்க முடியலையே. அங்கிட்டு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு ஒரு பக்கம். இவர் என்ன செய்ய போறான்றதான் இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்த்துட்டு இருக்கே தவிர, நீங்கள் என்ன குரலி வித்த ஆ ஆமாம் இவர் டெய்லி ஒரு அறிக்கை கொடுப்பார் போங்கிட்டு. இப்போ நீங்கள் அண்ணன் திரும்ப பேசுறதெல்லாம் இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நல்லா கவனிக்கல, அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அப்படியே ஐயோ அண்ணன் சொல்லிட்டாரா அப்படின்ற மாதிரி இதை பெருசாக இருக்குன்னு பார்த்தா விஜய் சைடு போய் போய் பார்த்தாங்க, வேலைக்கு ஆகலை. இப்போ நேரம் எங்கே வந்துட்டாங்க?
எம்ஜிஆர் எம்ஜிஆருக்கு வந்தாச்சு.
அதிமுக. அதை தான் சொல்கிறேன், விஜய் பக்கம் போய் போய் பேசி பேசி பார்த்தாங்க, எப்பா உன்னை நாங்கள் சேர்த்துக்கிறதாவே இல்லை சாமி, நீ அங்கனே உட்காரு, நீ என்னமோ நீ சேரில் உட்காரு, ஸ்டூலில் உட்காரு, உன் சௌரியம் உட்காருன்ட்டு இவங்க ஒதுங்கிட்டாங்க.
இப்போ அதனால் என்ன ஆச்சுன்னா, ஐயையோ நமக்கு இப்போ வேல்யூ கூட்டணுமே, என்ன பண்ணுறது, எம்ஜிஆருக்கு போ. இது என்ன வேலை?
இல்லை, ஒரு அது ஒரு ஸ்டெப் அதிகமாக போய் பார்ப்பனியத்தை ஊக்குவிச்சதே எம்ஜிஆர் தான்.
ம்
இப்போ எம்ஜிஆர் ஆட்சியில் தான் பார்ப்பனியமே அதிகமாக ஊக்குவிச்சது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கார் வன்னியரசு அவர்கள்.
ம்
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, இன்னும் உரக்க சொல்லுவோம் நாங்கள் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் என்ன உறக்க சொல்லுவாராம்மா?
இந்த மாதிரி எம்ஜிஆர் வந்து பார்ப்பனியத்தை ஊக்குவிச்சாரு அப்படின்றது விஷயத்த
ம் வன்னி இல்லை, நம்ம வன்னி அவர்கிட்ட தான் ஒரு கேள்வி கேட்கணும். பொது தொகுதி கலைஞர் கொடுக்க மாட்டேன்னு நியூஸ் செவனில் சொன்ன நீங்கள் தானே சொன்னியா இல்லையா? சொன்னீங்கல்ல.
சொன்னார்.
ஆ அந்த ரெக்கார்ட் பண்ணிப்பேன் சார்னு சொல்லி சொன்னப்போ பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி இல்லைன்னு சொன்னது ஜகா வாங்கினது யார்? பம்முனது யார்? நீங்கள் தானே. ஒன்று. ரெண்டாவது விஷயம், பார்ப்பனியத்தை பற்றி பேசக்கூடிய நீங்கள் இலங்கையில் அவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடத்தப்பட்ட பொழுது ஒரு பெண்ணை பெண் என்றும் பாராமல் ஒரு பத்திரிகையாளரை மார்பை அறுத்து கொலை செய்தது, பெண் உறுப்பில் ஆண் உறுப்பில் மிதித்து கொலை செய்தது, தலையில் நேரடியாக வச்சு தலையை சிதறடித்து துப்பாக்கியில் சுட்டது, வக்கரமாக கொலை செய்து அவ்வளோ பெரிய இனப்படுகொலை நடத்திய ராஜபக்சேவை சந்தித்த குழுவில் கனிமொழி டிஆர்பி ஆளு போனாங்கன்னா ஓகே, அவங்கெல்லாம் ஒரே இதில் இருந்தாங்க போய்க்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் போனீங்க திரும்ப? அந்த காணொலி இருக்குது, நீங்கள் போனது, பேசுனது, சிரித்தது எல்லாமே இருக்கணும் பொழுது நீங்கள் யாருக்கான நபராக நீங்கள் அன்னைக்கு இருந்தீங்க, இன்னைக்கு வரைக்கும் எப்படி இருக்கிறீங்க? ஏன் ஒரு நடிகன் விஜயகாந்த்லாம் வந்து நாடாளக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜய் வந்த பிறகு நீங்கள் பேசி எடுத்த ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அது. நாலாவது, பார்ப்பனியத்தை பற்றி பேசக்கூடிய நீங்கள் ஜெயலலிதாவுடன் மேடை ஏற வேண்டிய அவசியம் என்ன? ஜெயலலிதா மேடை ஏற்றிய பொழுது திமுக கலைஞர் செய்யாத அந்த விஷயத்தை ஜெயலலிதா செய்தார்கள். எனக்கு அருகிலே சேர் போட சொன்னாங்க, வாங்க திரும்பான்னு என் கூட உட்காந்து மேடையில் பேசினாங்க. அந்த வீடியோ இருக்குல்ல இப்போ. அப்போ அந்த பார்ப்பனியம் அன்னைக்கு உங்களை தூக்கி பக்கத்தில் உட்கார வச்சு அங்கீகரிச்சப்ப இணிச்சுது. இன்னைக்கு எம்ஜிஆர் தான் பார்ப்பனியத்தை வளர்த்தாரு. என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? நீங்கள் யாருக்கான எதிரான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிக்கு எதிராவா இல்லை குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராவா? கடைசியில் நீங்களும் சாதி அரசியலுக்குள்ளே போயிட்டீங்கல்ல. நீங்கள் ஒட்டுமொத்தமாக பிஜேபின்னு சொல்லி எதிர்த்தீங்கன்னா அது வேற அரசியல் சார். இந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி இந்த மூலமான மோசமான ஆட்சியை இந்தியா முழுக்க கொடுத்துருக்கு, அந்த கட்சி நமக்குள்ளே வேணான்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து நீங்கள் வந்து இப்போ அப்போ பார்ப்பனியத்தில் இருக்கக்கூடிய நல்ல தலைவர்களே இந்தியாவில் இருந்ததே கிடையாதா? சொல்லுங்கள். நல்ல தலைவர்கள் யாருமே இல்லையா? பாரதியை நீங்கள் புகழ்ந்ததே கிடையாதா? பாரதியோட கவிதைகளை பற்றி பேசியதே கிடையாதா? பாரதி வந்து புரட்சியாக எவ்வளோ விஷயங்கள் பேசிய பொழுது நீங்கள் அதை ஆதரித்ததே கிடையாதா? நீங்கள் என்ன சிந்தனையில் பார்க்குறீங்கனாக்கா, அவன் நல்லவனா கெட்டவனான்றலாம் எனக்கு தேவையில்லை. இன்றைக்கி யாரை பற்றி பேசினா எனக்கு வந்து பெரிய டிஆர்பி கிடைக்கும், எப்படி நான் பப்ளிசிட்டி ஆகலாம்? விஜயை பற்றி பேசினா நமக்கு ஒரு ஸ்கோர் கிடைக்குது, இப்போ இவங்களை பற்றி பேசினா ஒரு ஸ்கோர் கிடைக்கும். அப்போ மறுபடியும் திமுக விட நான் நிரூபிக்கிறக்கூடிய நிலைமையில் இருக்கிறேன். நான் வந்து அதிமுக கிட்ட போகலை, ராமதாஸ் உள்ள வந்தாலும் சரி.
இல்லை, அதிமுகவுடன் அவங்க போகலைன்ற விஷயம் ஊரறிஞ்ச விஷயம். அவங்க வரமாட்டாங்க, பாஜக கூட இருக்கு, அது ஒரே காரணத்துக்காக கூட அவங்க வரமாட்டாங்க.
ஆ ம் ம்
ஆனால் அதிமுக எங்களுடைய தோழமை கட்சி தான், அதில் நாங்கள் எதிர்க்கலை, என்றைக்குமே எதிர்க்கலைன்றதுலாம் ஸ்டாண்ட் கரெக்டாக இருக்கு.
ம் ம்
ஆனால் சில மாதங்களில் ஒரு சீமான் அவர்கள் பேசின விஷயம்தான், கருணாநிதி அவர்களை பற்றி அந்த பாட்டு ஒன்று பாடி சாட்டை அவர்களுக்கு நடந்தது.
ம் ம் கள்ளத்தனம் கொண்ட
அது வேண்டாம், அது பாட்டு வேண்டாம்.
லைன் ஆ ம்
வேண்டாம் விட்டுருங்க. அந்த பாட்டு பாடினப்போ எவ்வளோ ஒரு தவறான விஷயமோ மறைந்த தலைவரை பற்றி, அதே தானே இதுவும் ஒரு மறைந்த தலைவரை பற்றி பேசக்கூடிய விஷயம். இதை தானே அண்ணாமலை அவர்கள் பண்ணாரு.
ஆ அதான் சார், நீங்கள் அண்ணன் thirumavalavan அம்பேத்கரிடமிருந்து உள்வாங்கியது இதைத்தானா? இதுதான் யதார்த்தமான கேள்வி. எம்ஜிஆர் என்ற ஒரு ஆளுமை இருந்த பொழுது எம்ஜிஆரைத்தான் மக்கள் தேர்வு செய்தார்கள், கலைஞரை தேர்வு செய்யவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. சினிமா புகழுக்காக அவர் தொடர்ச்சியாக இறுதி காலகட்டத்தில் தேர்வு செஞ்சிருப்பாங்களா, நல்லது செஞ்சதுக்காக தேர்வு செஞ்சாங்களா? இன்றைக்கு வரைக்கும் சொல்றது, நீங்கள் ராமபுரம் தோட்டத்துக்கு போனீங்கன்னா எம்ஜிஆர் சாப்பிட வச்சுட்டு தான் அனுப்புவார். அவரை பார்த்தீங்கன்னா அள்ளி அள்ளி கொடுப்பார். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு பேர் வாங்கினதுக்கும் சர்க்கரையை வந்து எறும்பு தின்றுச்சு சாக்கை கரையான் தின்றுச்சுன்னு சொன்ன ஆளுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. நீங்கள் ஒரு போராட்டம் இன்னைக்கு வந்து ரிப்பன் பில்டிங் வெளியில் போராடுறாங்க, நீங்கள் எப்படி போராடுனீங்க? காலுக்கு ஒன்று தலைக்கு ஒன்று ஏர் கலர் வச்சிங்கல்ல. உங்கள் போராட்டத்துக்கும் இந்த போராட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, நடிப்புக்கும் உண்மையான துடிப்புக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போது எம்ஜிஆர் அவர்களை இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து மனசில் வச்சு கொண்டாடுறாங்கனாக்கா எதுக்காக கொண்டாடுறாங்க? அவர் செஞ்ச நல்லதுக்காக தான் கொண்டாடுறாங்க. நீங்கள் அவ்வளோ தெரிஞ்ச பிறகும் இவ்வளோ அரசியல் புரிந்ததுக்கு பிறகும் பாப்பனித்து அவர் தான் ஊக்குவிச்சாருன்னா அப்போ திமுக பிஜேபியோட கூட்டணியை போலையா? திமுகவில் வந்து பார்ப்பனியம் சம்மந்தப்பட்ட ஆட்களோட தொடர்பு வச்சுக்கலையா? யார் யார் கூடலாம் வச்சுருக்கீங்க லிஸ்ட்டு சொன்னால் ஒத்துப்பீங்களா? அப்போ உடனே வெளியே வந்துடுவார் ரோசப்பட்டு சொல்ல சொல்லுங்கள். அவர் ரோசப்பட்டு அப்படி வந்துடுவார் சொல்ல சொல்லுங்க, நான் வேணா லிஸ்ட்டு சொல்கிறேன். என்ன சொன்னாலும் அதே குள்ள அது உள்ளதான் நீங்கள் ஊறணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பொழுது இது எதுக்கு தேவையில்லாத பேச்சு? அப்போ யாரை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்குன்றதை தாண்டி என்னத்துக்கு இந்த கர்மத்தை பேசுவானேன்னு ஒன்று இருக்குல்ல. அண்ணன் திருமா பேசி பேசி அரசியலில் வளர்ந்த காலம் போய் பேசி பேசி அவருடைய டிக்னிட்டியை குறைச்சி கொண்டே போகிறான்றதான் இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியுது சார்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.